உலகத்துல எந்தெந்த நாட்டுக்கிட்ட எவ்வளோ அணுகுண்டு இருக்குன்னு பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல கடைசியா ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதே நார்த் கொரியா தான். சின்ன நாடுன்னு நினைக்காதீங்க, அவங்க கிட்டயே நம்மள மிரள வைக்கிற மாதிரி ஐம்பது அணுகுண்டு இருக்கு. எட்டாவது இடத்துல இஸ்ரேல், கையில தொண்ணூறு அணுகுண்டுகளை வச்சுட்டு அமைதியா இருக்காங்க. ஏழாவது இடத்துல பாகிஸ்தான், மொத்தம் நூத்தி எழுபது அணுகுண்டுகள், சும்மா இல்ல. ஆறாவது இடத்துல நம்ம இந்தியாவும் இந்த பவர்ஃபுல் லிஸ்ட்ல இருக்கு. நம்ம பலம் என்ன தெரியுமா? நூத்தி எண்பது அணுகுண்டுகள். இப்ப பாருங்க, நம்பர் எங்கேயோ போக போகுது. அஞ்சாவது இடத்துல பிரிட்டன், கைவசம் இருநூத்தி இருபத்தஞ்சு அணுகுண்டுகள் வச்சிருக்காங்க. அவங்கள தொடர்ந்து நாலாவது இடத்துல பிரான்ஸ், கணக்கு எகிரிக்கிட்டே போகுது. அவங்க கிட்ட இருநூத்தி தொண்ணூறு அணுகுண்டு இருக்கு. மூணாவது இடத்துல இருக்கிறது சீனா, நம்பர் திடீர்னு டபுள் ஆகுது பாருங்க, மொத்தம் அறுநூறு அணுகுண்டு. நினைச்சு பார்க்கவே உடம்பு சில்லிடுது. இனிமே வர்ற நம்பர்லாம் கேட்டா தலை சுத்திடும். ரெண்டாவது இடத்துல உலகத்தோட பெரிய அண்ணன் அமெரிக்கா, அவங்க கிட்ட இருக்கிறது ஒன்னு ரெண்டு இல்ல, தலை சுற்ற வைக்கும் மூவாயிரத்து எழுநூறு அணுகுண்டுகள். அப்போ முதல் இடத்துல யாருன்னு தானே கேக்குறீங்க? எல்லாரையும் விட உச்சியில் இருக்கிறது ரஷ்யா. அவங்க கிட்ட மட்டுமே இருக்கிற மொத்த பலம் நம்பவே முடியாத நாலாயிரத்து முன்னூத்தி ஒன்பது அணுகுண்டுகள்.